வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். வாஸ்து சாஸ்திரம் என்று அழைக்கப்படும் பழங்கால இந்திய கட்டிடக்கலையின்படி சுற்றுப்புறங்கள் நமது ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதனால்தான் வீட்டை கட்டும்போது சரியான வாஸ்துடன் கட்டுவதற்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. ஏனெனில் வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் வசிப்பவர்களுக்கு துரதிர்ஷ்டமும் நிம்மதியின்மையும் வந்து சேரும். வாஸ்து சாஸ்திரம் வீட்டில் அதிர்ஷ்டம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வர சில கலைப்படைப்புகளை பரிந்துரைக்கின்றன. கலைப்படைப்புகள் என்று வரும்போது அதில் ஓவியங்கள் அடங்கும். வீட்டில் சில ஓவியங்கள் வைப்பது உங்கள் வீட்டின் பணக்கஷ்டத்தை போக்குவதோடு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கும். இந்த வீடியோவில் அதிர்ஷ்டத்திற்கு வீட்டில் வைக்க வேண்டிய ஓவியங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக விநாயகர் பெருமானின் ஓவியம். இந்து மதத்தில் முழுமுதற் கடவுள் என்றால் அது விநாயகர் பெருமான் தான் வாஸ்துவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இக்கணமான தகவல் தொடர்புக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உங்கள் வீட்டில் மற்றும் அலுவலகத்தில் விநாயகர் ஓவியத்தை ஒட்டுவதன் மூலம் உங்கள் வெற்றிகரமான பாதையை தொடங்குகின்றன. விநாயகர் பெருமானின் ஓவியம் உங்களுக்கு ஏற்படும் தடைகளை அழித்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பன்மையாக மாற்றுவார். இரண்டாவதாக பச்சை மூங்கில். பச்சை மூங்கில் ஓவியத்தை உங்கள் வீட்டில் வைப்பது உங்கள் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகின்றது. மூங்கில் தகவமைப்பு மற்றும் உறுதியின்மை சின்னமாகும். இது தொழில்முறை மற்றும் நிதி வளர்ச்சிக்கு தேவையான பண்புகளாகும். பச்சை மூங்கில் ஓவியத்தை உங்கள் அலுவலகத்தில் வைப்பது உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவும். மயில் இறகுகள். வாஸ்து பரிந்துரைக்கும் மயில் இறகு ஓவியத்தால் சுவரை அலங்கரிப்பதன் மூலம் உங்கள் பணியிடத்தில் அதிர்ஷ்டத்தையும் படைப்பாற்றலையும் ஊக்குவிக்கும். மயில் இறகுகள் அவற்றின் தெளிவான சாயல்களால் வேறுபடுகின்றன. அவை அசல் தன்மை மற்றும் கலை வெளிப்பாட்டையும் குறிக்கின்றன. கூடுதலாக மயில் இறகுகள் வாஸ்து சாஸ்திரம் என்று இந்து மதத்தில் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. பாய்ந்து செல்லும் குதிரைகள் ஓவியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பண்டைய வேத கருத்துகள் குதிரைகளின் படங்கள் அல்லது ஓவியங்களுக்கு மகத்தான மதிப்பை குறிக்கின்றன.
குதிரைகள் சக்தி, செழிப்பு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தின் சின்னமாக இருக்கின்றது. குறிப்பாக பாய்ந்து செல்லும் குதிரைகள் வெற்றியை குறிக்கின்றது. எனவே வீட்டில் அல்லது பணியிடத்தில் 7 குதிரைகள் ஓவியம் அல்லது அதை போன்றவற்றை வைப்பது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்க ஒரு சிறப்பான அணுகுமுறையாகும். சூரிய உதய ஓவியம். வாஸ்துவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காலையின் அமைதியை சித்தரிக்கும் ஒரு ஓவியம் உங்கள் வீடு அல்லது பணியிடத்தில் இனிமையான ஆற்றலை கொண்டு வரும். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் சந்திக்கும் இடத்தில் இந்த கலைப்படைப்பு வைக்கவும். ஒரு விடியல் ஓவியத்தில் நிதானமான சாயல்கள் மகிழ்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் செழிப்பை கொண்டு வரும் நேர்மறையான சூழலை உருவாக்கும். புத்தர் ஓவியம். வீட்டில் புத்தர் ஓவியங்களை மாட்டுவது வீட்டில் அமைதியான நேர்மறை ஆற்றலை ஈர்க்கின்றன. இந்த ஓவியங்கள் வீடுகள் மற்றும் பணியிடங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை ஈர்க்க பரவலாக பிரபலமாக உள்ளது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தியானம் செய்யும் நிலையில் புத்தரின் ஓவியத்தை வீட்டில் மாட்ட வேண்டும். இது அமைதியை மற்றும் செழிப்பையும் உறுதி செய்கின்றன. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.